ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சியாக வந்து ஒரு திருமண வாழ்க்கை வந்து அமையணும்னு சொன்னால் வியாழக்கிழமையில் நாம் எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை வந்து பெறுவதற்கும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை வந்து அமைவதற்கும் உண்டான பரிகாரங்களை செய்ய மிகவும் வந்து சிறப்பான நாளாக இருக்கிறது தான் இந்த வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் நாம் செய்யக்கூடிய சிறிய செயல்கள் கூட வெற்றிகரமாக வாழ்வதற்கு வழிவகுப்பதாக இருக்கும். அந்த வகையில் வியாழக்கிழமை என்பது குருவுடன் தொடர்புடைய ஒரு நாளாக இருக்கிறது. 9 கிரகங்களில் முக்கியமானது தான் இந்த குரு எனும் வியாழன் கிரகமாக இருக்கிறது. தேவகுரு பிரகஸ்பதியின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற்ற ஒருவர் நிச்சயம் அனைத்திலும் வந்து வெற்றி காண்பார் என்பது நம்பிக்கை. அனைத்து தெய்வங்களுக்கும் எதை வேண்டி நாம் வழிபாடு செய்கிறோமோ அது தரக்கூடிய ஆற்றல் என்பது இருக்கிறது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்வதற்கு இந்த தெய்வத்தை நாம் வழிபாடு செய்யணும்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் கூறியுள்ளாங்க இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில செய்ய வேண்டியது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை உலகையே வந்து காத்து ரட்சிக்கும் விஷ்ணுவுக்கு உகந்த நாளாக இருக்கிறது. இந்த நாளில் விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம்தான் லக்ஷ்மி தேவியும் மகிழ்ச்சி அடைகிறாள். அன்னை லக்ஷ்மியின் அருளால் ஒருவருக்கு வந்து அபரிவிதமான பணமும் மகிழ்ச்சியும் வந்து கிடைக்கும். விஷ்ணு பகவான் மற்றும் பார்த்தீங்கன்னா அன்னை லக்ஷ்மியின் அருளால் தான் வாழ்க்கையில் உள்ள அனைத்து குறைகளும் நீங்கும். வியாழக்கிழமையில அன்று பார்த்தீங்கன்னா அதிகாலை வந்து ஸ்நானம் செய்துட்டு வந்து விஷ்ணுவையும் அன்னை லக்ஷ்மியையும் வந்து ஒன்றாக வழிபாடு செய்யுங்கள். இப்படி வந்து செய்கிறதால் வந்து கணவன் மனைவிக்கிடையே வந்து இடைவெளி என்பது இருக்காது. அவர்களுக்கு வந்து மகிழ்ச்சியான ஒரு திருமண வாழ்க்கையும் வந்து அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தானம் இல்லாமல் எந்த விரதமும் சடங்கும் வந்து நிறைவடையாத. வியாழக்கிழமை அன்று வந்து குங்குமம், சந்தனம் அல்லது மஞ்சளை வந்து நீங்கள் தானம் செய்யவும், அதோடு நெற்றியில் வந்து குங்குமம் வைத்து கொள்வதை வந்து வழக்கமாக்கி வந்து கொள்ளுங்கள். இதன் காரணமாக ஜாதகத்தில் வந்து குரு வலு பெற்று வந்து சுப பலன்களை வந்து தர தொடங்குவார். தோஷம் நீங்கள் வியாழக்கிழமை அன்று வந்து குளிக்கும் நீரில் வந்து ஒரு வந்து சிட்டிகை மஞ்சள் தூளை வந்து சேர்த்து குளியுங்கள். மேலும் வந்து குளிக்கும் போது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை வந்து உச்சரியுங்கள். முடிந்தால் வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற ஆடைகளை வந்து அணியலாம். வியாழக்கிழமை அன்று விரதம் இருந்து அதாவது வாழைக்கன்றுக்கு நீர் ஊற்றலாம். இதனால் வந்து திருமண தடை நீங்கும். திருமணமானவர்கள் வந்து இந்த விரதத்தை கடைபிடிச்சிங்கன்னு சொன்னால் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை காலை வீட்டில் வந்து பிரதான வாசலில் வந்து கோலமிட்டு சிறிது வெள்ளம் வந்து வையுங்கள். இவ்வாறு வந்து செய்கிறதால் வந்து வீட்டில் வந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் வந்து உண்டாகும். பிறகு வந்து பசுவிற்கு வந்து நீங்கள் உணவளிக்கலாம். வியாழக்கிழமை அன்று வந்து யாருக்கும் வந்து கடன் கொடுக்கவோ யாரிடமும் கடன் வாங்கவோ கூடாது.
அதை வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. இதன் காரணமாக ஜாதகத்தில் குரு பலவீனமாகி வந்து நிதி சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள நேரிடும். விஷ்ணுவை வந்து வழிபடும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு முன்னால் வந்து நெய் தீபம் ஏற்றிட்டு மஞ்சள் பூக்களுடன் துளசியினால் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இவ்வாறு நீங்கள் வழிபட்ட பிறகு வந்து அன்னை மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் வந்து கிடைத்து வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.